Karthigai Deepam சீரியலுடைய ரொம்ப க்யூட்டான ஒரு குட்டி ப்ரோமோ ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ அந்த க்யூட்டான குட்டி ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப எமோஷ்னலாக ஒரு ரிவ்யூ பார்த்துடலாங்க. ஸோ நம்ம கார்த்திக் கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கே நாச்சியார் பார்த்தீங்கன்னா வராங்க. நாச்சியார் கண்டிப்பாக கார்த்திக் ஒர்க் பண்ணுறத கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறத பார்த்தா நாச்சியார் எப்படியாவது வந்து கார்த்தியை வேலையை விட்டு வந்து நிற்க சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அவன் நம்ம போட்ட அந்த பிளான் படி கார்த்திக் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுவான். ரூல்ஸை மீறி நீ வந்துட்டு ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டை விட்டு அனுப்பிடலாம்னு சொல்லி ஐஸ்வர்யா பிளான் பண்ணி நாச்சியாரை எப்படியோ வந்து கம்பெனி வந்து போக வச்சுறாங்க. அங்கே போன உடனே நாச்சியார் கார்த்திகை பார்க்குறாங்க. கார்த்திக் முன்ன எப்படி இருந்தான், இப்போ எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஸோ முதலாளியாக இருக்கும்போது அவனுடைய கெத்து என்ன, அவனுடைய ஸ்டைல் என்ன, ஸோ அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறாங்க. அவனுக்கு கீழே எத்தனை பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது அந்த வேலை பார்த்தவங்கள இவனும் ஒருத்தன் ஆகிட்டானே அப்படிங்கிற மாதிரி நம்ம நாச்சியார் வந்து யோசிச்சுக்கிட்டு அங்கே வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க கார்த்திக் கஷ்டப்படுறத. அதுக்கப்புறம் நாச்சியார் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு கார்த்திக் கையை உதறிட்டு இருக்காரு. ஐயோ என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லி நாச்சியாரும் பதறடிச்சு ஓடி போகிறாங்க. அப்போது நாச்சியார் வந்து பார்த்த உடனே கார்த்திகோட கையில் பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக ஏதோ ஒரு மிஷின் வந்து கிழிச்சு விட்டுருச்சுங்க. அப்போது உங்கள் கையில் பிளட் வருது. உடனே நாச்சியார் அவங்க சாரியில இருந்து ஒரு துணி எடுத்து அவங்க கையில் வந்து அப்படியே கட்டி விடுறாங்க. ஸோ இன்னொரு க்யூட்டான ப்ரோமோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா வந்து கம்பெனிக்கு சாப்பாடு கொண்டு வராங்க. அப்போது சாப்பாடு கொண்டு வராங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா என்னங்க இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நான் வந்து சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பாடா, எங்கள் இத்தனை பேர் இருக்காங்க, எனக்கு மட்டும் நீங்கள் சாப்பாடு கொண்டு வரீங்க அப்படின்றாங்க. இன்றைக்கி உங்களுக்கு மட்டும் கொண்டு வந்திருக்கேன், ஸோ இதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்காக வந்து தீபா சாப்பாடெல்லாம் கட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கார்த்திக்கு சாப்பாடு பரிமாறுறாங்க, சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பாக ஆனந்த் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவார். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த குட்டி ரிவ்யூஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.